சந்தனத்தால் கோலமிட்டு அவள் கோலமிட்ட இடமதிலே குத்து விளக்கேற்றி வைத்தார். அந்த சாந்தாலே தரைமெழுகி அவள் சந்தனத்தால் கோலமிட்டு அவள் பாலாலே தரைமெழு அவள் பன்னீர் கொண்டு கோலமிட்டு அவள் கோலமிட்ட இடமதிலே ஒரு குத்து விளக்கேற்றி வை ஒரு தேங்காய் பழம் உடைத்து வைத்து நல்ல தட்சணையும் தானும் வைத்து அந்த ஹரி ஹரி நாராயணா அப்படி ஹரி ஹரி நாராயண அந்த ஆதிசேஷன் தங்கை அவள் தங்கை அவள்.
நாராயணா ஹரி ஹரி நாராயணா ஹரி ஹரி நாராயணா ஹரிகேசன் தங்கையவள்.
எப்படி தவம் இருக்கா?
ஆமா, சந்தனத்தால் கோலமிட்டு, ஆமா கோலமிட்டு
சாந்தால் தரைமெழுகி பாலாலை தரைமெழுகி பன்னீர் கொண்டு கோலமிட்டு கோலமிட்ட இடத்திலே ஒரு குத்து விளக்கு ஏற்றி வைத்தார்.
ஏற்றி வைக்கின்றாள்.
விநாயக பெருமானை அப்படி சாணி பிள்ளையாரை பிடிச்சு வைத்தார்.
சரி, உடைத்து வச்சு தான் வைத்து அபா சரி, ஆமாம், ஆபா நாராயணா.
தேங்காய் பழம் தான் உடைத்து வெத்தலை பாக்கு தெட்சணையும் தான் வைத்து வில்லுப்பாட்டுக்கு தட்சணை வச்சிருக்காங்க பாத்தீங்களா? அதே மாதிரி தட்சணை வைக்கிறார். தட்சணை வைத்து ஹரிவோம் நாராயணா ஹரிவோம் நாராயணா என்று அந்த நாராயணையே தஞ்சம் புகுந்தாள்.
சரி, மனதியை உச்சரிக்கின்றாள்.
அந்த நாராயணனுடைய நாமமானது எங்கு செல்கின்றது?
என்ன செய்கின்றது?
நேர பாற்கடலுக்கு போகல.
சரி, கும்பிட்டாலும் ஆபா
நம்ம எத்தனை தெய்வத்தை கும்பிட்டாலும் நம்மளுடைய வரமானது நம்ம கேட்கக்கூடிய அந்த செய்தியானது எங்க போகும் தெரியுமா?
எங்க போகும்?
திருக்கைலாயம் தான் செல்லும்.
சரி, எத்தனை சாமியை வேணாலும் கும்பிடுவோம், சிவனிடத்தில் தான் போய் செல்லும்.
நம்ம எத்தனை சாமியை கும்பிட்டாலும் சிவனைத்தான் முதலில் போய் சென்று சேரும். ஆகையினாலே அந்த ஆதி கைலாச மாமலையானது அப்படியே கிட்டு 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 கிட்டுன்னு நடுக்குது.
சரி, அந்த மாமலையிலே அடேயப்பா, அடேயப்பா,
பார்த்தாள் பார்வதி மங்கையானவள்.
பார்வதி மங்கையாள்.
உடனே பரமசிவனை அழைத்து, ஐயா பகவானே, இந்த அவளையெல்லாம் அடைத்தோனே, இந்த ஒரு நாளும் இல்லாத திருநாளா இந்த ஆடாத கைலாசம் இப்படி கிடு கிடு கிடுகிடுன்னு ஆடுதே பகவானே, என்ன காரணம் என்று பார்வதி மங்கையானவள் பரந்தாமனிடத்தில் அந்த பகவான் பரமசிவனிடத்தில் கேட்டபோது அந்த பரமசிவன் என்ன சொல்றார் தெரியுமா?
சரி, சுவாமி, ஆமா, திருநாளாக இந்த ஆட்டம் ஆடுதையா என்று கேட்கின்றாள். பகவானிடத்தில் கேட்கின்றாள். கேட்டபோது என்ன சொல்லுகின்றார்?
அம்மா, வேற ஒண்ணும் கிடையாது, பூலோகத்துல அந்த நாகலோக பட்டணத்தில் நாககண்ணி என்று சொல்லக்கூடிய ஒரு பாம்பு இருக்கு.
சரி, ஆமா, ஒரு பாம்பு இருக்காது.
அந்த பாம்பு எதுக்கு தவம் இருக்கு தெரியுமா?
எதுக்கு?
குழந்தை வரம் நோக்கி தவம் இருக்கிறது.
சரி, ஆமா, என்ன
அந்த பார்வதி சொல்லுவா, யோ பகவானே, அவளோ குழந்தை வரம் நோக்கி தானே தவம் இருக்கா, கொடுத்துட வேண்டியதானே.
அதானையா உடனே கொடுத்த போச்சு.
நீங்க யார் யாருக்கோ என்ன என்ன வரமெல்லாம் கொடுத்துருக்கீங்க, நீங்க வாடு கொடுத்துட்டு வரீங்க, வரத்தை கொடுக்கியே, ஆனா அழிக்க தெரியல.
போன இடத்துல பூரா கொடுத்துட்டாதீங்க, கேட்டதெல்லாம் கொடுத்துருந்தீங்க.
அதை அழிக்கிறது யாரால முடியும்? எங்க அண்ணன் மாய கண்ணனால் தான் முடியும்.
யாரால முடியும்? ஆமா.
ஆகையினாலே அவளோ குழந்தை வரம் தானே கேட்கா, கொடுத்துடலாம்ல.
சரி, கேக்கா கொடுக்க வேண்டியதானே.
இந்த பகவானா எவ்வளவோ சொல்லி பார்க்காரு, எம்மா இங்க வா, நீ சொன்ன மாதிரிலாம் உடனே எல்லாம் குழந்தை வரலாம் கொடுத்துட முடியாது.
ஆமா, இங்க வா. சரி,
ஆமா என்று என்ன செய்யறாரு தெரியுமா?
என்ன செய்யறாரு?
உடனே சித்திரகுப்தர நயினாரே வரவழை.
வரவழைக்கின்றார்.
சித்திரகுப்தர நயினார் என்ன வச்சிருப்பாரு?
என்ன வச்சிருப்பாரு?
அவர் கையில ஒரு ஏடு இருக்கும்.
ஏடு ஏடு.
அந்த ஏட்டுல என்ன இருக்குன்னு தெரியுமா?
யார் யார் பிறந்தாங்களோ அந்த அந்த கணக்கு அங்க இருக்கும்.
நான் செஞ்ச பாவ புண்ணியம், நீ செஞ்ச பாவ புண்ணியம், இந்த இவரு செஞ்ச பாவம், இவரெல்லாம் புண்ணியமே செய்யல.
ஆமா, பாவ புண்ணியம். ஆமா, எல்லா பாவ புண்ணியம் இருக்கும். சரி,
எப்படி மிலிட்டரியிலேயே நிறைய பாவம் செஞ்சிருக்காரு.
ஆமா, சரி.
ஆமா, அங்கிருந்து அப்படி அனுப்பி விட்டுட்டாங்க. வில்லுப்பாட்டே படிச்சுக்கிட்டு இருக்கு.
நீ போதும் பண்ணி சொல்லி ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்க.
ஆமா, ஆகையினாலே அவரவர் செய்யக்கூடிய பாவ கணக்கு யார் கையில இருக்குன்னா சித்திரகுப்த நயினாருடைய கையில இருக்கு.
சரி, சரி,
உடனே சித்திரகுப்த நயினாரை விளைவித்து இந்த நாகராஜனுடையும் நாககன்னி வெண்குழியாருடைய பாவ நஷ்ட கணக்கை பார்க்கின்றார்.
ஆயிடுத்து. ஆமா,
இந்த நாககன்னி என்ன தவறு செஞ்சிருக்கா தெரியுமா?
என்னதான்?
முன் ஜென்மத்திலே இந்த நாகராஜனானவன் மலைவேடனாக பிறந்து சினை மானை எல்லாம் கொண்டிருக்கின்றான்.
சரி, அடே அப்பா, ஆகினானே
ஆகையினாலே இவனுக்கு இந்த ஜென்மத்துல மட்டும் பிள்ளை கிடையாது.
குழந்தையே கிடையாது.
ஆனா அந்த நாககன்னி என்ன தப்பு செஞ்சிருக்கா தெரியுமா?
என்ன தப்பு செஞ்சிருக்கா?
முன் ஜென்மத்திலே மருத்துவ குல பெண்ணாக பிறந்து, அதாவது பெண் சிசுவை எல்லாம் கள்ளிப்பால் முள்ளிப்பால் என்று சொல்லக்கூடிய விசைப்பாலை கொண்டு, ஆமா, சண்டாளி பிள்ளைக்காண்டி எப்படி தவம் இருக்காங்க.
சரி, ஊற்றி கொண்டிருக்கா. சரி, அதானே நிறைய இருந்ததுல.
அந்த காலத்தெல்லாம் பிள்ளைங்க நிறைய. ஆமா,
இப்பதானே ரெண்டு பிள்ளைக்கு மேல பெக்கப்படாண்டாங்களே.
தைக்க கூடாதுன்ட்டாங்களா?
ஆமா, கவர்மெண்டே சொல்லிட்டாங்களே சட்டம்.
ஆமையா. ஆகையினாலே பிள்ளைகள் எல்லாம் கொண்ட காரணத்தினாலே இந்த நாகனி பெண்குடியாளுக்கு இந்த ஜென்மம் கிடையாது.
சரி, ஆமா, சரி,
இன்னும் ஏழே ஏழு ஜென்மம் எடுத்தால் அவளுக்கு குழந்தையே கிடையாது.
கிடையாது.
ஆமா என்று அந்த பகவானானவர் பார்வதி மங்கையானிடம் சொன்னபோது அம்மாளோ பார்வதியோ இரக்க குணம் கொண்டவர்.
சரி என்று சொல்லுகின்றார். ஆமா
அதாவது பெண்களுக்கே இரக்க குணம் தான்.
ஆமா, என்னைக்குமே அவங்க அப்படித்தான்.
பெண்கள் என்றாலே இரக்க குணம் படைத்தவர்கள். அம்மா என்ன சொல்வார் தெரியுமா?
சரி, என்ன
ஏ பகவானே, அவங்க குழந்தை வரம் தாயா கேட்கா, நீங்க கொடுக்காட்டா பரவாயில்ல, நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா?
அதானே. ஆமா, என்ன செய்ய போறிய?
என்னுடைய அண்ணனான கண்ணனை வரவழைத்து அவருடைய உதவியால் நான் கண்டிப்பாக அந்த நாகனி வெண்கொடியாளுக்கு குழந்தை வரம் கொடுப்பேன்.
வரவழைத்து கொடுப்பேன்.
அப்பவும் பகவான் சொல்வாரு, எம்மா நீ குழந்தை வரம் கொடுத்தேன்னு வச்சுக்கோயேன், அந்த குழந்தையினால் உனக்கே போட்டி எல்லாம் வந்துரும்.
சரி, பார்வதி, ஆமா, உனக்கு பெருமை இருக்காது, சிறுமைதான் இருக்கும்.
ஆமா, உனக்கு சிறுமதான் தாய் வரும்.
சொன்னா கேளு.
ஆமா என்று அந்த பார்வதி மங்கையாரிடம் சொன்ன போது அம்மா கேட்கவே இல்லை.
சரி, சொன்ன போது சரி, எங்க போறா?
நேரம் எங்க போறா தெரியுமா? திருப்ப நல்ல கடலதற்கு
கடலை தேடி
பார்வதியாள் ஏகி வாராள்.
திருப்பரல்ல கடலை தேடி பார்வதியாய் ஏகி வராள்.
கடலதற்கு இந்த கண்ணன் தங்கை பார்வதியாள் அவள் வாராளே அந்த நேரம் அவள் கைலாசம் தான் கடந்து அந்த பாற்கடலும் தன்னை விட்டு அவள் வாராளே வாராளே, அவள் பார்வதியால் வாராளே. ஐயா அண்ணா அண்ணா மாயக்கண்ணா, உங்க கூட நானும் பிறக்கலையோ, நான் கூட்டுப்பாலும் உன்னலையோ அந்த என்று சொல்லி பார்வதியால், என்று சொல்லி பார்வதி அவள் இன்னும் என்ன சொல்லிடுவாள் சொல்லிடுவாள்.
பார்வதியாய் என்று சொல்லி பார்வதியாய் என்று சொல்லி பார்வதியாய் இன்னும் என்ன சொல்லிடுவாள்.
அம்மா பார்வதி எங்க வந்துட்டா?
எங்க வந்துட்டா?
கைலாசம் தான் கடந்து நேரா திருப்பாற்கடலுக்கு வந்துட்டா.
ஆமாம், வந்துட்டா.
அங்க யார் இருக்கா?
அண்ணாச்சி இருக்கார்ல.
அண்ணாச்சி இருக்கார்ல.
ஆமா.
அண்ணா என்ன வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கண்ணே, வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன தங்கச்சி இந்நேரம் வந்திருக்க?
தங்கச்சி வா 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 வா. என்ன மாப்பிள்ளை விட்டுட்டு வந்திருக்க, என்ன விவரம்?
அதானே, என்ன தேடி வந்தது காரணம்?
அண்ணே, அந்த நாகண்ணி பெண்குடியானவள் குழந்தை வரம் நோக்கி தவம் இருக்கின்றாள்.
சரி.
அவளுக்கோ குலதெய்வம் நீங்க தான். நான் என்னதான் குழந்தை கொடுக்கும்னு நினைச்சாலும் உங்களுடைய அருள் இல்லாம நான் கொடுக்க முடியாது.
ஆமா. ஆமா, கொடுக்க முடியாது இல்லையா?
ஆகையினால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நாகண்ணி பெண்குடியாளுக்கு குழந்தை வரம் கொடுப்போம் என்று சொல்லி அண்ணனும் தங்கையுமாய் எப்படி வராங்க தெரியுமா?
சரி, சேர்ந்து கொடுக்கணும் ஆமாம். ஆமா. எப்படி?
அண்ணனும் தங்கையுமாய் அவசரமாய் ஏகி வராள். அம்மனுமே முன்னடக்க கண்ணபிரான் பின்னடக்க நாகலோகம் தாங்கடந்து
தன்னதிலே
வாரார்களே ரெண்டு பேரும்
அகலோகம் தன்னதிலே
தன்னதிலே.
ரெண்டு பேரு.
அண்ணன் தங்கச்சி நேரா நாகலோகப்பட்டணத்துக்கு வந்தாச்சு.
சரி.
இவ தவம் இருக்கா பத்தியா?
ஆமா.
தவச்சாலையின் முன்பாக வந்து, பெண்ணே நாகக்கண்ணி, உன்னுடைய தவத்தை நான் மெச்சினேன், கண்ணை திறந்து பாரு.
அந்து என்ன மெச்சினேன், பாரம்மா.
கண் விழித்து பார்த்தால் நாகக்கண்ணி.
ஆமாம்.
உடனே நாகக்கண்ணி பெண்குடியாளை அழைத்து நாராயண பகவான் என்ன சொல்றாரு தெரியுமா?
சரி. என்ன சொல்லுகின்றார்?
பெண்ணே நாகக்கண்ணி, உனக்கு குழந்தை தானே வேணும் என்று சொல்லி உடனே கழுத்தில் இருக்கக்கூடிய துளசி மணியை கழற்றி 8 துளவு மணியாக உதிர்த்து, அம்மா 8 துளவு மணியும் ஒவ்வொன்றாக விழுங்கி வந்து 48 நாள் ஒரு மண்டலம் நீ அடைகாத்து 8 முட்டை இடுவ, 8 முட்டையும் அடைகாத்து என்னுடைய தங்க இருக்க பத்திய பார்வதிதேவி, பார்வதா தேவியை நினைத்து நீ தவம் இருந்து வந்தாயானால் பார்வதியினுடைய 1008 சுரூபத்தில் 8 சுரூபமாக மாற்றி 8 முட்டைக்குள் புகுந்து 8 பொம்பளை பிள்ளைங்க உனக்கு பிறக்கும் போ.
நாகண்ணி, அதானே. ஆமா. கலட்டி. ஆமாம். என்ன? சரி. ஆமாம். அடைகாத்து இடுவாய். ஆமாம். பார்வதிதேவி. ஆமா. வந்தையானால். ஆமாம். மாற்றி. ஆமாம். சரி. 8 பொம்பளை.
அவளோ ஒரு குழந்தைக்காக தான் தவம் இருக்கா.
ஆமா.
8 குழந்தை கிடைக்கணும்னையும் எவ்வளவு சந்தோஷப்படுவா என்று அந்த நாககன்னி பெண்குடியாள் அவள் எப்படி இன்னும் அவள் எப்படி தவம் இருக்கின்றாள் தெரியுமா?
உனக்கு கிடைக்க போகுது. அடேப்பா, சந்தோஷம்னா கேட்க வேணும். ஆமாம். எப்படி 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 தவம் இருக்கின்றார்?
48 நாள் வரைக்கும் அந்த நாககன்னி வெண்கோடியாள் அந்த ஆதிசக்தியை தான் அணைத்து அந்த ஆதிசேஷன் தங்கையவள் அந்த பார்வதியை தான் அணைத்து அந்த பத்தினியால் தவம் இருந்தாள். அவள் இட்டாளே 8 முட்டை, அவள் இட்டாளே 8 மூட்டை, அவள் ஏற்றதொரு பெண்கொடியாள் பெண்கொடியாள்.
எட்டு முட்டை எட்டு முட்டை இட்டாரே எட்டு முட்டை இட்டாரே எட்டு முட்டை எட்டதொரு பெண்கொடியாள் ஒரு கூலவை மணிகூலவை
எம்மா போடுங்கம்மா ஒரு கோல கொலை போடுங்க அம்மா வரா அம்மா பொன்னான மணிக்கோல. நம்ம இலுப்பையூரணி ஊரதியிலே நம்ம புது அம்மா வாசலிலே அந்த நாககன்னி பெண்கோடிக்கு அவள் இட்டாளே 8 முட்டை. எம்மா அடிங்களம்மா ஒரு கோலவை, அவ அட்டகாளி பிறக்க போற. அம்மா இன்னும் இன்னும் ஒரு கோலவை, அந்த இட்டவாயும் பூச்சொரிய இட்டாளே 8 முட்டை. இந்த வைகாசி மாதத்திலே வளரும் செவ்வாய் கிழமை எம்மா போடுங்கம்மா ஒரு கோல
ஒரு கூலவை
அம்மா பொன்னான மணி
மணிகூலவை
அந்த நாககன்னி பெண்கோடி கொலை போடுங்கம்மா பெண்கோடியால் பிறந்திடுவாள். அவ இட்டாளே 8 முட்டை, அவள் ஒன்னாவது முட்டையில் எம்மா போடுங்கம்மா ஒரு கோல
ஒரு கூலவை
பொன்னான மணிக்கோலவ அவ ஒன்னாவது முட்டை கொலை போடுங்க அடிங்களம்மா ஒரு கோலவ, அவ கொலவச்சத்த பிரியக்கார் அவ ஒன்னாவது முட்டையில் அவ புது அம்மா பிறக்காளே.
முட்டையிலே முட்டையிலே
எம்மா போடுங்கம்மா ஒரு கோல
ஒரு கூலவை
அம்மா பொன்னான மணி ஓடியாத்தா போதம்மா அவ ஒன்னாவது
மணிகூலவை முட்டையிலே
நம்ம இலுப்பையூரணி ஊருக்குள்ளே அம்மா புது அம்மா பிறக்காளே. எம்மா போடுங்கம்மா ஒரு கோல
ஒரு கூலவை
அவ ரெண்டாவது
முட்டையிலே
அவ ஈராத்து காரி
அம்மா
அம்மா இருக்கங்குடி
மாரியம்மா
அவ அக்கினியா சட்டிக்காய் அவ ஆடி வர கொலை விடுங்க அம்மா வரட்டும்.
அம்மா
அவ ரெண்டாவது
முட்டையிலே
மாரியம்மா பிறக்காளே. ஓடியாத்தா அம்மா ஈராத்து காரியம் ஓடியா ஏ இருக்கங்குடி மாரியம்
அம்மா மாரியம்மா
எங்கள சட்டிது ஓடியாத்தா மாறி அவ விளையாட பெண் இருந்தா அவ பச்சை மண்ணு சட்டி தூக்கி அவ பத்தினியா பிறக்காளே.
ஆளே காளே ஆளே
ஏ மூணாவது முட்டையில் ஓடியாத்தா மாறி பிறக்காளே. அவ நாலாவது முட்டையிலே அவ நாகம்மா பிறக்கா ஓடியா. அவ அஞ்சாவது முட்டையில் அவ அரிராமல் பக்கச்சி போடுங்கம்மா ஒரு கோல அம்மா பொன்னான மணி கோல. அவ அஞ்சாவது முட்டையிலே அவ அங்காரக்காளி பிறக்காள். அவ வேப்பங்கோல ஓடியாத்தா. அவ விளையாட பெண் வீட ஓடியா. அவ அம்மங்கோல கையில எடுத்து ஓடியாத்தா. அவ ஆடி வர பெண் வீடத்தா. அவ தீச்சட்டிய கையில ஓடியாத்தா என்ன பத்தவளே. அவ மஞ்ச நல்ல சேலக்காரி அவ புது அம்மா வராளே. அம்மா போடுங்கம்மா ஒரு கோலவ அம்மா பொன்னான மணி போல மக்கள் எல்லாம் குலவையிட அவ மலை பேச்சி ஓடியாத்தா மலை பேச்சி. அவ கட்ட பேச்சி குட்ட பேச்சி பாட்டு வர பேச்சி அம்மா உன்னுடைய இல விட்டு அவ மலை பேச்சி வாராளே. அவ மலை பேச்சி முன்னடப்பா அம்மா மலையழகு பின்னடப்பா. அவ அக்காளும் தங்கையும் ஓடியாத்தா. அவ பேச்சி அம்மா வராளே. அம்மா பெருமையுடன் ஒரு கோலவே. அவ ஏழாவது முட்டையிலே ஈஸ்வரியால் பிறக்காள். எட்டாவது முட்டையில் அவ அட்டகாளி பிறக்காளே. அம்மா போடுங்கம்மா ஒரு கோல அம்மா பொன்னான மணி கோலவ இந்த மங்கையர்கள் குலவையிட அவ மாரியம்மா வந்திடும். அவ ஈராத்து காரியம்மா இருக்கன்குடி மாரியம் பாலாத்து தண்ணிக்காரி அவ பத்தினியா வந்திடும். அம்மா போடுங்கம்மா கொலை போடுங்க அம்மா வரா. அம்மா ஈராத்து காரியம் ஓடியாத்தா. அம்மா இருக்கன்குடி மாரியம்மா அவ வாராளே வாராளே. அவ வடக்கிருந்து வாராளே. அம்மா வடபத்திர காளியம்மா அம்மா வண்ண வண்ண ஒரு போலவ அவ மஞ்சன பேச்சி வாராளே. அவ நெல்லி நகர் தான் கடப்பா அந்த சிங்கமடை ஐயனார அவ 18ஆம் படி கற்பனை ஓடியாரியா. அவ மஞ்சன பேச்சியம்மா ஏ வாராளே வேறாளே. அவ பேச்சியம்மா வாராள். கொலை பேச்சு வரட்டும். அவ மஞ்சன பேச்சி அம்மா அவ மருளாடி வராளே. வராளம்மா வராளே பேச்சி அம்மா வராளே.
வராளமா வராளே வேங்கியம்மா வராளே
கண்டாங்கி சேலக்காரி மஞ்சள பேச்சு வராளே. ஓடியாத்தா கொலை ஓடுங்க பேச்சு வரட்டும்.
வராளே
ஏம்மா போடுங்கம்மா ஒரு கொலவை மலை பேச்சு வராளே.
ஓடுங்கம்மா ஒரு வரவே வரவேங்கி வராளே
அவ சேல மேல பேச்சு சேல மேல ஆத்தா சேல மேல சேலை கேட்டு பேச்சி அம்மா வராளே.
வேற வேற வேங்கியம்மா வராளே
ஆத்தா சேல பிள்ளை பேச்சி சீல பிள்ளை ஆத்தா சீல பிள்ளை கக்கம் வச்சு பேச்சி அம்மா வராளே. ஓடியாத்தா பேச்சி அம்மா.
வேங்கியம்மா வராளே
அவ கண்டாங்கி சேலக்காரி பேச்சி அம்மா வராளே.
வேங்கியம்மா வராளே
கட்டழகி பேச்சுக்குத்தான் கனத்ததொரு ஒரு கொலவை. கொலை ஓடுங்க பேச்சு வரட்டும்.
வேங்கிக்கு தான் கலந்தது
ஒரு கொலவை போடுங்கம்மா மஞ்சன பேச்சு வாராளே.
வராளே
அவ நல்லி நகர் தான் கடந்து பேச்சி அம்மா வாராளே. ஓடியாத்தா பேச்சு
வேங்கியம்மா வராளே
போடுங்கம்மா ஒரு கொலவை மலை பேச்சு வாராளே.
ஓடுங்கம்மா ஒரு வாரமே வர பேச்சி வராளே
கும்பமாடு ஐயா கும்பமாடு ஐயா கும்பமாடு கொடிமாடு குலங்காக்கும் மாட சாமி. ஓடியம்மா.
மறுகால்
மறுகால் தலை எல்லா விட்டு பேச்சி அம்மா வராளே. ஓடியாத்தா பேச்சி அம்மா.
வேங்கியம்மா வராளே
மகிழ்வுடனே ஒரு கொலவ மலை பேச்சு வராளே. ஓடியாத்தா பேச்சு.
ஒரு வாரமே வர பேச்சி வராளே
ஆத்தா கட்ட பேச்சு குட்ட பேச்சு பேச்சி அம்மா வராளே. ஓடியாத்தா பேச்சி அம்மா.
வேங்கியம்மா வராளே
ஊருடையார் எல்லா விட்டு மலை பேச்சு வராளே. ஓடியாத்தா மலை பேச்சு அம்மா.
ஓடுங்கம்மா ஒரு வர பேச்சி வராளே
அவ மலை பேச்சு மலையழகு ஓடி இங்க வராளே. ஓடியாத்தா.
வந்தானே
அவ ஒரு படி மஞ்சனையா எந்தாயே மலை பேச்சு ஓடியா.
வந்தானே வந்தானே வரவேங்கே
ஒரு படி மஞ்சனைய உள்ளவில் போடுவாளா.
வந்தானே வந்தானே
அவ ரெண்டு படி ஆத்தா ரெண்டு படி பேச்சு ரெண்டு படி மஞ்சனைய இருபுறமும் பூசுவாளா. ஆடுதாளே ஆத்தா ஆடுதாளே பேச்சு ஆடுதாளே பாடுதாளே ஆதாளி போடுதாளே.
ஆடுவரா பாடுவரா ஆதாடி ஓடுவரா
ஓம் சக்தி.
பராசக்தி.
முக்கியமா மலை பேச்சு எங்க சித்தி வரல, வந்தாங்கன்னா எங்க ஆட்டம் போட்டிருப்பாங்க.
தள்ளி.
ஆகையினாலே ஒரு குழந்தை இல்லையே என்று ஏங்கி தவித்த அந்த நாகக்கண்ணிக்கும் நாகராஜனுக்கும் 8 பொம்பளை பிள்ளைங்க வந்து பிறந்தாங்க.
சரி. ஆமா. சரி. ஆஹா.
எப்படி இருக்கும்?
அதானே வீடே கல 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 கலன்னு இருக்குமா என்ன?
8 பொம்பளை பிள்ளைங்க பிறந்தா அந்த வீடு எப்படி இருக்கும்? சும்மா கல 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 கலன்னு இருக்கு.
ஆமா
உன் வீட்டுல ஒரு 8 பொம்பளை பிள்ளை பிறகு என்ன செய்வீங்க?
ஆமா. என்ன செய்வோம்?
என்ன செய்வீங்கன்னு ஏன்ட்ட கேட்டா,
8 பிள்ளை
என் வீட்டுல 8 பொம்பளை பிள்ளைங்க பிறந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் 8 அட்டையை போடுவேன்.
நீங்க என்ன செய்வீங்க? அட்டையவா?
என்ன அட்டை தெரியுமா?
என்னட்ட?
கம்மா அட்டை.
சரி
280 ரூபா சம்பளம்.
சரி.
280 350?
400 ஆயிருச்சா? 300?
சரி.
300னா போதுமே. 300 ரூபா சம்பளம்.
சரி.
கவர்மெண்ட் வேலை. 8 8க்கு எவ்வளவு ஆச்சு?
ஆமா.
8
வீரபல்லா விரிசடையா வெற்றி கொண்ட திருமுகமா.
5 சடை கொஞ்சி வீழ, 5 சடை கொஞ்சி வீழ, அம்மாளுக்கு அழகு சடை மார்புரள. போடு
அஞ்சிவடை கொஞ்சி வீழ, அஞ்சி சாடை கொஞ்சி வீழ, அம்மனுக்கு அழகு சடை மார்புரலே.
போடு போடு. மேனி எல்லாம் மஞ்சனையம் அந்த வீரமுள்ள பேச்சுக்குத்தான்.
ஆமா, வீரமுள்ள அவன வீரமுள்ள மெழுகிதா.
குலவையது போட்டிடுவார், குலவையது போட்டிடுவார், கொம்பனையால் பெண் கொடியற்கு.
குலவையேறு போட்டியிடுவார், குலவையேறு போட்டியிடுவார் வெங்கோடியே.
போடு போடு, அப்படி போடு. எப்படி இருக்காங்க?
எப்படி?
வீரப்பல் விரிசடை வெற்றி கொண்டதோர் திருமுகம், 5 சடை கொஞ்சி விழ அழகு சடை மார்புரள.
ஆமாம். மார்புரல.
அம்மா கமர் எப்படி வீரம் நிறைந்த பெண்களாக இருக்காங்க.
அப்பா.
அவங்க அப்படி அழகா மட்டும் இல்ல, வீரத்தோட இருக்காங்க.
சரி சரி.
எதுக்கு வீரப்பல் விரிசடையெல்லாம் இருக்கு தெரியுமா?
எதுக்கு?
இந்த மகடாசுரனை கொல்றதுக்கு தான்.
கொல்லறதுக்கு.
சும்மா கம்முன்னு இருந்தா யாரும் நம்மளை மதிப்பாங்களா?
சரி. முடியாது, மதிக்க மாட்டாங்க.
பெண்கள் தானே ஈஸியா எடை போட்டுருவாங்க.
லேசா நினைச்சிருவாங்க.
ஆகையினாலே வீரம் நிறைந்த பெண்குடிமார்களாக பிறவி செய்து அங்க அப்படி இருக்க பிறந்திருக்கக்கூடிய அட்டகாளி 8 பேருக்கும் பொம்பளை பிள்ளைங்க பிறந்தவங்க என்ன செய்வாங்க?
சரி. அப்படி இருக்க 8 பேருக்கும் என்ன செய்வாங்க?
கொலவை போடுவாங்க.
ஆமா.
எத்தனை கொலவை போடுவாங்க ஐயா?
ஒரு குடம் தான் போடுவாங்க.
ஒரு கொலவை தான் போடுவாங்களா?
பொம்பளை குழந்தை தானே, ஆம்பளை குழந்தைய 3 குடம் போடுவாங்க.
3 கொலவையா? ஆம்பளை பிள்ளைகளுக்கு 3 கொலவை.
ஆமா.
ஏன் ஆம்பளை பிள்ளைகளுக்கு மட்டும் 3?
ஆள பிறந்தவன் சொல்லுவாங்களே, ஆம்பளை ஆள பிறந்தவன் சொல்லுவாங்களே.
அப்படி என்னத்த ஆள பிறந்துட்டீங்க?
நாட்டை ஆளுறவன்.
எந்த நாட்டை ஆண்டீங்க?
எந்த நாட்டையும் என்ன
ஒரு வீட்டையே உங்களால ஆள முடியல, பிறகு எப்படி நாட்டை ஆளுவீங்க?
என்னமோ முடிஞ்ச மட்டும் ஆள் ஒண்ணுதான்.
அதெல்லாம் ஆளவே முடியாது.
சரி.
எதுக்கு தெரியுமா பெண்களுக்கு ஒரு குலவை?
சரி.
இன்னும் பெண்களுக்கு நிறைய குலவை இருக்கு.
அதனால சரி.
பெண்கள் பிறந்த உடனேயே ஒரு குலவை. இந்த பெண்கள் பூ பெய்வாங்க தெரியுமா?
ஆமா.
அதாவது சிறுமி பருவத்தை விடித்து பெரிய மனுஷி ஆவாங்க பாத்தீங்களா?
ஆமா ஆமா.
அப்போ ஒரு குலவை. அந்த பெண்களுக்கு பரிசம் போடுவாங்க பாத்தீங்களா?
சரி. ஆமா.
அப்போ ஒரு குலவை.
சரி.
அதுக்கப்புறம் என்ன, திருமாங்கல்யம் கட்டுறாங்களா, திருப்போட்டு, அப்போ ஒரு குலவை.
என்ன? ஆமா. சரி, 3 குடவை.
அதுக்கப்புறம் அந்த பெண் கர்ப்பமுற்று இருக்கும் போது வளைகாப்பு போடுவாங்களா?
ஆமா. போடுவாங்க. ஆமா.
அப்போ ஒரு குலவை.
சரி.
அதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் பாத்தீங்களா?
ஆமா.
அப்போ ஒரு குலவை.
சரி.
அப்படி குலவை லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும்.
நிறைய இருக்கு.
ஆமா, இந்த ஆம்பளை பிள்ளைகளுக்கு பிறந்த உடனே ஒரு குலவை, அதோட முடிஞ்சு போச்சு.
அதோட சரி.
3 குலவையை போட்டு முக்கில் உட்கார வச்சிருவாங்க.
சரி.
ஆம்பளைகளுக்கு அதான் கெதி.
ஆமா.
ஆகையினாலே குழந்தை பிறந்த உடனே கொப்புள் கொப்பாடை எல்லாம் நீக்கி சீராட்டி தாலாட்டி தவையடங்கா சேனை பூட்டி அப்படி தாலாட்டெல்லாம் பாடுறாங்க.
சரி. ஆமாம். எப்படி? சரி. சேனையூட்டி. ஆஹா.
எப்படி தாலாட்டுறாங்க தெரியுமா?
எப்படி?
தண்ணி வேணும் ஐயா.
அந்த காலத்துல குழந்தை பிறந்தோடனே தாலாட்டு பாடினாங்க.
சரி,
இப்ப யாருக்கும் தாலாட்டும் படிக்க தெரியாது, குலவையும் போட தெரியாது, அப்படிதானே? அதெல்லாம் படிப்பாங்களா? ஆகையினாலே குழந்தையர்களை தொட்டிலிட்டு தாலாட்டு பாடினால் அந்த நாககனி வெண்குடியானவள் எப்படி பாடுகின்றாள் தெரியுமா?
ஆமா, சரி சரி, ஆமா.
ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ ஆரா
ஆராரோ
ஆரமுதே கண் வளரா.
ஆராரோ ஆராரோ
அப்படி ஹலோ ஹலோ.
ஆராரோ ஆரீராரோ ஆரமுதே கண்மணியே
காடெல்லாம் பிச்சிய பூ, காடெல்லாம் பிச்சி
பிச்சிய
கரைகளெல்லாம் செண்பகப்பூ.
காடெல்லாம் பிச்சி காடெல்லாம் பிச்சி எல்லாம் என்பக.
மாமன் உன்னை அடித்தானோ, மாமன் உன்னை அடித்தானோ,
அடித்தாளு
மல்லிகப்பூ செண்டாலே.
ஆளே மாமன் உன்னை அடித்தாரு, மாமன் உன்னை அடித்தாரு, மல்லிகை பூ சென்றாளே.
அத்தை உன்னை அடித்தாளோ, அத்தை உன்னை அடித்தாளோ,
அடித்தாரு
அரளி மலர் தண்டாலே.
ஆளே அத்தை உன்னை அடித்தாரு, அத்தை உன்னை அடித்தாரு, பழனி மலரண்டாளே.
அப்படி அழகா தாலாட்டு பாடி இருக்காங்க.
சரி,
தாலாட்டு பாடி இந்த குழந்தையர்களை நாளொரு மேனியும் பொழுதொருவனுமாக வளர்த்து வருகின்றார்.
ஆமாம். ஆஹா, எப்படி?
எப்படி வளர்த்து வருகின்றாள் தெரியுமா? நாளும் ஒரு நல்ல மேனியுமாய், நாளு ஒரு நல்ல மேன், பொழுது ஒரு நல்ல வளரும் பிறை அந்த
அடி மேனியுமாய் நல்ல வண்ணமுமாய் நல்ல சந்திரனை போல், நல்ல சந்திரனை போல்
வளரும் பிறை அந்த சந்திரனை போல் வளர்த்து வராள் அந்த பெண் கொடியை.
வளரும் இறை நல்ல சந்திரனை போல், வளரும் இறை நல்ல சந்திரனை போல் வளர்த்து வர அந்த பெண் கொடிய.
போடு.
வானத்து அம்புலியை பார்த்திடுவார், வானத்து அம்புலியை பார்த்திடு, வந்து விளையாடென்று கூப்பிடுவார்.
அடே பார்த்திடுவார், பார்த்திடுவார்.
ஞாலத்து நல்முனிவர் பாசம் கொள்ள, ஞாலத்து நல்முனிவர் பாசம் கொள்ள, நல்லதொரு குழந்தையரை வளர்த்து வாரார்.
கொள்ள நாளைக்கு நல்வழிகள் பாதங்கொள்ளே, நாளைக்கு நல்வழிகள் பாதங்கொள்ளே, நாளைக்கு நல்வழியை வளர்த்திடுவார்.
அப்படி நாளொரு மேனியும் பொழுது வண்ணமாக வளர்த்து வருகின்றார்.
ஆமாம். அப்படி
வளர்ந்து வரக்கூடிய அந்த வெண்குடிமார்களுக்கு எத்தனை வயதாகின்றது தெரியுமா?
ஆமா. எத்தனை வயதாகின்றது?
ஒரு வயது, இரு வயது, முற்றம் 3 வயதாச்சு.
ஒரு வயது இரு வயது உத்த மூன்று வயதாக்கி,
மூன்று நல்ல வயதிலே முடியிறக்கி காது குத்தி,
மூன்று நல்ல வயதிலே முடியேறகி காது குத்தி,
நான்கு நல்ல வயதிலே வயதிலே
வயதிலே
அங்கு நடந்து ஓடி விளையாடி விளையாடி
நல்ல வயதிலே வயதிலே
வயதிலே
நடந்தே அல்ல விளையாடி விளையாடி.
ஒரு வயது இரு வயது முற்றம் 3 வயதாயிற்று.
ஆமாம். வயதாயிடுச்சு.
3 வயதுல என்ன செய்வாங்க?
என்ன செய்வாங்க?
எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, தாய் மாமன் மடியில வைத்து முடியிறக்கி காது குத்துவாங்க.
ஆமா, இருந்தாலும் சரி வைத்து. ஆமா.
ஆமையா, உறவுலேயே ரொம்ப முக்கியமான உறவுனா தாய்க்கு அடுத்து தாய் மாமன் தான். தகப்பனை கூட நம்ப முடியாது.
மாட்டேன்.
நம்பிக்கை யார் மேல வரும்னா தாய்க்கு அப்புறம் தாய் மாமன் தான்.
தாய் கட்டாலும் தாய் மாமன்.
ஆமையா, ஆகையினாலே 4 நல்ல வயதிலே நடந்தோடி விளையாடி இன்னும் 5 வயதில் ஆசானிடத்தில் கொண்டு போய் விட்டார்கள்.
சரி. ஆகையினாலே ஆமா. ஆமாம். சரி சரி.
ஆசான்ல 5 வயசுல எது கொண்டு போய் விடுதாங்க?
எதுக்கு?
ஆசான்னா குருகுலம், ஆசிரியர்.
சரி. படிக்க.
அந்த காலத்துல 5 வயசுல தான் கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல விட்டுருக்காங்க.
ஆமா
இப்ப எத்தனையில விடுறாங்க? இப்ப 2.5 கொண்டு போய் விட்டுருந்தாங்க.
ஆமா.
2.5 வயசு தான் ஆகணும் பிள்ளைகளுக்கு.
சரி
அப்போ ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு கிளாஸ்ல கொண்டு போய் விடுவாங்க.
சரி.
அது எந்த பள்ளிக்கூடம் தெரியுமா?
என்ன படிப்பு?
அதுக்கு பேர் தான் ப்ரீ கேஜி.
சரி.
Pre KG.
தாயும் பிள்ளையும் பிரிக்கிறது.
ஆமா, தாயும் பிள்ளையும் பிரிக்கிற கேஜி ப்ரீ கேஜி.
பிரிக்கேஜி.
அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ்ல கொண்டு போய் விடுவாங்க.
சரி.
அதுக்கு பேரு யூகேஜி.
யூகேஜி.
அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ்.
சரி.
கரெக்டா தப்பா அப்படி சொல்லிட்டனோ?
ஐயா
ஆமா, நான் வந்து அரைகுறை படிப்புக்காரன், நிறைய படிக்கல, அதனால நீங்க சேர்த்து போட்டு சொல்லுங்க.
எப்படி? சரி.
ப்ரீ கேஜிக்கு அப்புறம் எல்கேஜியோ, எல்கேஜி முடிஞ்சு யூகேஜி.
எல்கேஜி, யூகேஜி.
இந்த 3 கிளாஸையும் தாண்ட பண்ணி முக்கா குறுக்கத்தை விற்க வேண்டியிருக்கும்.
சரி.
ஏன்னா கிளாஸுக்கு 1,00,000 ரூபா ஃபீஸு கெட்டித்தான் ஆகணும்.
கெட்டணும் இல்ல. ஆமா.
முக்கா குறுக்கும் இல்லைன்னா கிட்னி அடை வைக்க வேண்டியது.
ஒரு கிட்ட எழுதுற.
படத்துக்கார் கிட்னி தான் எடுக்கணும். அது ஏற்கனவே ஒண்ணு போய் தான் கிடக்கு.
இல்ல, அதானே.
அது சும்மா வேஸ்ட். அதெல்லாம் கிட்னி எல்லாம் வேண்டாம் ஐயா.
சரி.
அந்த பாவம்லாம் செய்ய வேண்டாம். அப்படி படிக்கலைன்னா கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல சேர்ப்போம்.
அது சேர்த்துடலாம்.
ஆகையினாலே அப்படியெல்லாம் படிக்க வைக்காங்க.
சரி. ஆமா.
ஆகையினாலே அங்க இருக்கக்கூடிய பெண்குடிமார்கள் எட்டு பேரும், காளியம்மை, மாரியம்மை, சந்தனமாரி, சடமாரி, தாயான புது அம்மன், மலைப்பேச்சி, மலையழகு, அட்டகாளி எட்டு பேரும் அறிவு கலைகளை எல்லாம் கற்றுணர்ந்தீங்க.
ஆகையினாலே. எட்டு பேரும். சடமாரி. ஆமா. ஆமா. சரி. ஆஹா.
எப்படி படிக்கின்றார்கள் தெரியுமா?
எப்படி?
ஆனா ஆவன்னா ஈனா ஐயன்னா ஊனா ஊவன்னா ஏனா.
ஊனா ஓவன்னா ஏனா.
ஏயன்னா ஐயன்னா ஓனா ஓவன்னா. ஏயன்னா ஐயன்னா ஓனா ஓவன்னா. அவ்வன்னா அக்கன்னா.
ஆனா ஆவன்னா ஈனா ஈயன்னா ஊனா ஊவன்னா ஏனா.
ஊனா ஊவன்னா ஏனா.
ஏனா ஏனா என்ன ஓனா ஓனா ஓவன்னா ஏனா.
யோ, நிப்பாட்டுவியா?
என்னையா?
நான் தான் தப்பா சொல்றேன்னா நீங்களும் முன்னாடியே தப்பா சொல்றீங்க.
நான் படிக்கல.
ஆனா ஆவன்னா உங்களுக்கு தெரியாதா?
பள்ளிக்கூடத்து பக்கமே போகல.
ஏ தம்பி, இது என்ன எழுத்துடா நிர்மலு? இது என்ன எழுத்து சொல்லு? கரெக்டா சொல்லிட்டேன். கை தட்டுங்க. நம்ம ஊர்ல தான் கரெக்டா சொல்லியிருக்காங்க.
சரி.
இதுதான் தமிழ் எழுத்து, உயிர் எழுத்து. இன்னும் என்ன படி படிக்கான் தெரியுமா?
என்ன?
கானா. மேளகாரர்கள், மேளகாரர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆலயத்தின் முன்பு வருமாறு தங்களை